ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் பிப்ரவரி 2, 2025, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற முதலாவது பரிசு போட்டி. இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. கோடிக்கணக்கான பக்தர்கள் கூடும் விழா இப்போ நடந்துட்டு இருக்குது. அது வந்து கும்பமேளா. 5 எழுத்துக்களில் சொல்லணும். கும்பமேளா போட்டுடலாம். கும்பமேளா. இது பார்த்துடலாமா? 3 லால முடியுதுன்னு நினைக்கிறேன். 3 வலம் இருந்த இடம். மாளிகை 4 எழுத்துல சொல்லணும். லால முடியுதுன்னு சொல்லலாம். மாளிகை, பங்களா, பங்களா. இது பார்த்துடலாமா? 2 மேலே ஆரம்பிக்குது. மேலிருந்து கீழ். மேற்கு மம்தா பானர்ஜி ஆளும் மாநிலம் மேற்கு வங்கம் போட்டுடலாம். மே இருக்குது, மேற்கு 8 எழுத்தில் போடணும். மேற்கு வங்கம் 7 தான் வரும். 8 எழுத்துனா மேற்கு வங்காளம் போடலாம். மேற்கு வங்காளம் மேற்கு வங்காளம், மேற்கு வங்கம், மேற்கு வங்காளம் 8 எழுத்துலனா. சரி, 11 பார்க்கலாமா? இடமிருந்து வலம். இம்ல முடியுது. உறவு, உறவுனா சொந்தம். இம்ல முடியுது, 4 எழுத்து சொந்தம். 12 தாள ஆரம்பிக்குது. இதனால் பெட்டி செய்வார்கள். இதை வச்சு பெட்டி செய்வாங்களாம். பார்த்தா பெட்டி, தங்கப்பெட்டியா? தங்கத்தில் நிறைய காசு வச்சுருக்கவங்க தங்கத்தில் செய்யலாம். சாதாரணமாக செய்கிறது தகரப்பெட்டி, அட்டைப்பெட்டி. நான் அட்டைப்பெட்டி போடலாம். இதை இருக்குது தகரம் போட்டுடுறேன், தகரம். சரி, 9 என்னென்னு பார்க்கலாம். 9 9 கீழே இருந்து மேல் தான் வருது. இங்கே இது ஏதாவது கிராஸ் ஆகுதா பார்க்கலாமா? கார 10 என்னென்னு பார்க்கலாம். அழகு அலங்காரம், அழகு அலங்காரம் எடுத்துக்கோ சொல்லிக்கல காரன் வருது. 10 வலம் இருந்த இடம். 5 எழுத்தில் அழகையும் குறிக்கும், அலங்காரம் செய்வதையும் குறிக்கும். அழகு சிங்காரம், சிங்காரம் போடலாமா? சிங்காரம், சிங்காரம் என்றால் அழகு, அலங்கரிப்பது, சிங்கரிப்பு. சிங்காரம் வந்து அலங்கரிப்பதையும் குறிக்கும். சரி, சிங்காரம். அப்புறம் வந்து இது 10 வந்து சீல ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். 10 ஓகே, அதான் இங்கே வந்துருச்சு. இந்த பாருங்கள், இது முடியுதுன்னு பார்க்கலாம். 5 வந்து மலைக்கோட்டை மாநகர், 4 எழுத்தில் போடணும். மலைக்கோட்டை மாநகர். இன்றைக்கி தினமலர்லேயும் இதே கேள்வி கேட்டிருந்தான்ப்பா. திருச்சி தான் அது. இங்கேயும் அதே கேட்டிருக்காங்க, திருச்சி.
ஒரே கேள்வி ரிப்பீட் ஆகுது. திருச்சி தீ வந்துருச்சு. இப்போது 4 என்னன்னு பார்க்கலாமா? பாண்டவர்களின் தாய் 5 எழுத்தில் சொல்லலாம். பாண்டவர்களின் தாய் குந்தி. 5 எழுத்துலனா குந்தி தேவி சொல்லலாம். குந்தி தேவி. இதை முடிச்சிடலாமா? தே இங்குன்னு இருக்குது. அது என்ன தேங்காயான்னு பார்க்கலாம். 6. ஒரு சிறிய விலங்கு கடைசி எழுத்து இல்லை. ஒரு விலங்காம்பா, சின்னதாக இருக்கும், கடைசி எழுத்து வர விட்டுருக்காங்க. தே இங்கே இருக்குது. 4வது ஏதோ ஒரு எழுத்து இருக்குது. என்னன்னு சொல்லலாம்? சின்ன விலங்கு தேங்கு இங்கு குரங்கு தேவாங்கு போடலாம். தேவாங்கு, அந்த கூதம் விடுபட்டிருக்கிறது. தேவாங்கு. சரி, அப்படியே இதுக்கு வந்துடலாம். 7 மேலிருந்து கீழ் வீல் ஆரம்பிக்குது. ஒரே மாதிரி அல்ல, ஒரே மாதிரி இல்லையாம்பா, வேற மாதிரி இருக்குது. அப்படின்னா என்ன போடலாம்? வித்தியாசம். 6 வித்தியாசங்கள் கண்டுபிடி, 8 வித்தியாசங்கள் கண்டுபிடிங்கிறாங்களே, அதாவது வித்தியாசம் ஒரே மாதிரி இல்லை. சரி, அப்படியே இங்கே வந்துடலாம். 9 பார்க்கலாம். 9 பெண்கள் நெற்றியில் இடுவது 5 எழுத்தில் போடணும். திலகம் சொல்லலாம். 5 எழுத்துலன்னா என்ன சொல்லலாம்? இம்ல முடியுது. 5 எழுத்து. பெண்கள் நெற்றியில் இடுவது குங்குமம். குங்குமம். அப்புறம் ஒன்றே ஒன்று தான் பாக்கி இருக்குதுப்பா. 8 வ இங்குன்னு இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். 8 8 வளம் இருந்த இடம். கொடு. கொடுக்கு வ இங்குன்னு இருக்குது. கொடு அழை வழங்கு வழங்கு. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சுலபம் தான்ல. இன்னைக்கு நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். சரி, இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக இந்த போட்டியில் கலந்துக்க போகிறீங்கன்னா எப்படி வந்து பதில்கள் அனுப்பணும் அப்படிங்கிறது வந்து கீழே கொடுத்துருக்குறாங்க. அதையும் அப்படியே நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நிதானமாக படிக்கலாம். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். சரி, நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா ஒன்றும் இல்லை. முதல்ல வந்து நீங்கள் வந்து தபாலில் அனுப்பலாம், மின்னஞ்சலில் அனுப்பலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப்லேயும் அனுப்பலாம். நீங்கள் எதில் அனுப்புகிறதா இருந்தாலும் முதல்ல வந்து இதை எழுதிடணும். குறுக்கு எழுத்து போட்டி 49 இந்த தேதி எழுதிடணும். எழுதிட்டு கீழே வந்து இடமிருந்து வலம் போட்டுட்டு 1 இதற்கான பதில், 4 இதற்கான பதில் மட்டும் எழுதுனா போதும். கேள்வி எழுத வேண்டாம். இந்த மாதிரி எல்லா கேள்விக்கான விடைகளை மட்டும் கேள்வி எண் போட்டு விடைகளை மட்டும் எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரி, உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண் இதெல்லாம் குறிப்பிட்டு அனுப்பி வச்சுருங்க. அப்புறம் நீங்கள் பரிசு ஜெயிச்சிங்கன்னா வந்து அவங்களே உங்களை வந்து தொடர்பு கொள்வார்கள். நடுவில் ஃபோன் பண்ணிலாம் தொல்லை பண்ணிடாதீங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறாங்கன்னு சும்மா நொச்சு நொச்சு அடிக்கக்கூடாது, சரியா? அப்புறம் வந்து இதோ இன்றைக்கி சென்ற முறை, அதாவது 12/1/2025 அன்றைக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான சரியான விடைகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், அது சரி பார்த்துக்கலாம் நீங்கள். அதே போல் அந்த சரியான விடைகள் எழுதி பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் விவரமும் கொடுத்துருக்காங்க. இதில் உங்கள் பேர் இருக்குதான்னு நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. உங்கள் பேர் இருந்துச்சுன்னா அப்படியே கமெண்ட்ஸில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். பார்க்கிற மற்றவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். அப்புறம் வந்து இன்றைக்கி வேறு சில பரிசு போட்டிகளும் கேட்டிருக்கிறாங்க. தினமலர் வாரமலரில் வந்திருந்த ஒரு பரிசு குறுக்கு எழுத்து புதிர், அதற்கான பதில்களை வந்து இன்னொரு காணொலியில் போட்டிருக்கிறேன். நீங்கள் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த காணொலியும் பார்க்கலாம், அதில் அந்த பதில்களை பார்த்துக்கலாம். நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய விடைகளை அவங்களுக்கு பரிசுக்காக அனுப்பி வையுங்கள். அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களை எனக்கு மறக்காமல் அனுப்பி வச்சுருங்க. அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.